எதுக்கு மேலே தூங்க வச்சுட்டான் தானே? அவளாவது தூங்குறதாவது. ரெண்டு நாள் இல்லைல்ல, மொத்த கதையும் சொன்னால் தான் தூக்கம் வரும் அவளுக்கு. அப்புறம் எப்போ சாஞ்சிருக்கான்? அது சும்மா சாஞ்சிருக்கான். தம்பி எங்கே என்ன பண்ணுறான்? தூங்கிட்டானா? தூங்கிட்டான் தூங்கிட்டான். செமன் தூங்கிட்டாலாம். தூங்கும்போதே அவளையும் தூங்க சொல்லியிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ, அவள் தூங்குற நேரம் அவன் முழிச்சிருக்கான், என்னைய தூங்க விட மாட்டேக்கா அவளை. இவன் சரி இல்லைடா. சாமி இவிய ரெண்டு பேர்த்தையும் மாதிரி இருந்தானா சரியாக வந்துடும். எல்லாத்துலேயும் அனுசரித்து போகிற பேர் எதுவும் சொல்லாமல். அதான் இவன் இந்த ஆட்டம் ஆடுதான். மண்டபத்தை புக் பண்ணிடுங்க, ஜாமான் எழுதி வாங்க, வாங்கிரும்.
ஐயா தர
என்ன சொல்லுங்கள்.
வீட்டுக்கு ஜாமான் வேணும், மசாலா ஜாமான் எல்லாம் முடிஞ்சிட்டு.
அது எங்கே எடுத்து சொல்ல வேண்டியதானே? அவன் வந்தவனதை சொல்லணும்னு வச்சுட்டு இருக்கீங்களா?
அது அவன்கிட்ட சொல்லி பழகிட்டான் ஐயா.
அப்போ அவன் இன்றைக்கும் வரலன்னா சொல்லாமல் தான் இருப்பிய.
அப்படிலாம் இல்லையா, நீங்கள் காய்கறிலாம் வாங்கி கொண்டு தர தானே செய்தி. அப்புறம் என்ன
அப்போ ஏன் இதை சொல்லலைன்னு தான் கேட்கேன்.
மறந்துட்டேன் ஐயா, விடுங்க.
இந்த பவி எங்கே போனா? ஏ பவி இங்கே வா.
என்ன
வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கு பொருள் இல்லைன்னா சொல்ல மாட்டியா? ஆ,
அத்தை தானே பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
கோவப்படுத்தாத,
எனக்கு தெரிஞ்சால் தானே நான் சொல்லுவேன்.
ஒழுங்கா பாரு சொல்லியாச்சு. என்னென்ன இல்லைங்கிறத உடனே சொல்லு, வாங்கி கொண்டு தரோம் உங்களுக்கெல்லாம். நந்தினி சமயம் கரெக்டாக அதெல்லாம் சொல்ல தானே செஞ்சாங்க, அப்புறம் நீங்கள் ஏன் சொல்லலை?
இந்த சமையல் அக்காவும் நந்தினியும் பண்ணும்போது நானும் கொஞ்சம் எடுத்து எடுத்து கொடுப்பேன், அதனால் கொஞ்சம் தெரியும். அவங்களே அதை பார்த்துக்குவாங்க. அத்தை அவங்களே பார்த்துக்கிறாங்களா அடுப்புலையா, நான் காய்கறி வெட்டுறது பாத்திரம் விளக்குறது தான் செய்வேன்.
சரி, இனிமேல் கவனிங்க சரியா? ஒருத்தர் தான் சொல்லணும் இல்லை, இல்லைன்னா சொல்லுங்க, வாங்கி கொண்டு தரோம்.
சரி மச்சான், நான் பார்க்கும்.
என்ன இல்லையோ அதை உடனே சொல்லிட வேண்டியதானே. இல்லை நாங்கள் வரும்போது சொல்லிட வேண்டியதானே. வரும்போது வாங்கிட்டு வருவோம்ல பஜாரை போய். நம்ம ஊரை மாதிரியே மெனக்கிட்டு போகணுன்னு இருக்குது, பக்கத்தில் தானே.
சரி நான் பார்த்து சொல்கிறேன். சரி விடியா, அவளை ஏன் படுத்துட்டுவியேன்.
சரி, என்னெல்லாம் வேணுங்கிறத லிஸ்ட் போடுங்க, வாங்கி கொண்டு தரேன்.
ம் சரியா.
என்னென்ன வேணுமோ எல்லாமே எழுதிக்கோங்க, ஓகேவா? ஒரு மாதத்துக்கு தேவையானதெல்லாம்.
எப்போவுமே ஒரு மாதத்துக்கு மொத்தமாக வாங்கிடுவீங்களா என்ன?
ஆமாம், எப்போதும் இப்படி தான் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் திடீர்னு சமையல் பண்ணும்போது காலி ஆகிட்டு கீழே இறங்கி போய் வாங்கிட்டு இருப்பாங்களா? அதுக்கு தான் மொத்தமாக வாங்குறது. என்னென்ன வேணுங்கிறது லிஸ்ட் போட்டு வைங்க, பிறகு போய் வாங்கிட்டு வர மார்க்கெட்டில்.
ம் சரியா.
சாமியார்ட்ட கேட்டுக்காங்க, உங்களுக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு பாதாம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்காங்க, அதையும் சேர்த்து எழுதுங்க. சாமியாருக்கு வர சமையலுக்கு மருந்துக்கு எதுவும் வேணும்னா அதையும் எழுதிருங்க.
சரியா சரி.
ஆமாம், அப்போ ஜாமான் வாங்க போறீங்களா? எப்போ போறியா?
காலையில் பண்ணுறது கொஞ்சமாச்சும் இருக்கா எப்படி?
இருக்கியா காலைக்கு இருக்கு.
காலைல சமையல் பண்ணுங்கள், இல்லைன்னா சொல்லுங்கள், காலைல ஹோட்டலில் வாங்குவோம். நான் அதுக்கப்புறம் போய் பஜாரில் போய் வாங்கிட்டு வரேன். இப்போ நேரம் ஆயிடுச்சு, இனிமேல் போய் வாங்க முடியாது. காலையும் பத்து மணிக்கு மேலே தான் கடை திறப்பாங்க. அதனால் காலைல போய் வாங்கிட்டு வரேன், சரிங்களா?
ம் சரியா சரி.
உள்ளே என்ன பண்ணிகிட்ருக்க? தம்பி தான் தூக்கிட்டானே?
தம்பி அக்கா தூங்கிட்டா வேணா, நம்ம ரூமில் துணி மடிச்சு வச்சுட்டு இருக்கேனே.
சரி சரி போ.
தூங்க வரலையா நேரமா?
எவனை தூக்குறதா? தூக்கம் வந்தால் போய் தூங்கு, நான் வரேன்.
சரி நான் ரூமில் இருக்கேன் வா.
சரி வாரேன் போ.
சொல்லுங்கள், எப்போ போவீங்க?
சொல்கிறல்ல, காலைல தான் போவேன். என்ன
நான் வருவேன், என்னை கூப்பிட்டு போங்கண்ணே.
நீ எதுக்கு? நான் போய் வாங்கிட்டு வரேன். இல்லைன்னா பையன் கூப்பிட்டு போகிறேன்.
வீட்டில் இருக்கேன் மாமா, வெளியே கூப்பிட்டு போங்க. ரொம்ப நாள் ஆச்சு, பஜார் கூப்பிட்டு போங்க.
நான் பஜாரில் போய் வாங்கல, டீ மார்ட் போகிறேன்.
அப்படியா? அங்கேயா? அப்போ நான் வருவேன், என்னை கூப்பிட்டு போங்க.
அங்கே ஏன் மேலேயும் கீழேயும் அலையிறதுக்கு? வேண்டாம்.
கூட்டிகிட்டு போக முடியுமா முடியாதா?
இங்கே என்ன மிரட்டுறிய?
கூட்டிகிட்டு போங்க மாமா.
நீ சும்மா ஒரு இடத்துல இருந்தால் இருக்க மாட்டேன்னு நீ அதையும் இதையும் விறக்கிட்டு அலைவா அங்கேயும் இங்கேயும் சுற்றி உடம்பு டயர்டாகும். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு கால் வலிக்குன்னு இருப்பேன். இங்கே இரு.
எதுக்கு மாமா கூப்பிட்டு போங்க?
வார வர நீ சொன்ன கேட்கவே மாட்டேக்க, ரொம்ப அடம் பிடிக்கும்.
இந்த டைமில் நான் என்ன கேட்டாலும் செய்யணும்ல, செய்யுங்க.
நீ அந்த ஒன்றை வச்சுக்கிட்டு தானே இந்த பாடுபடுத்துகிறேன்னு. ஆ குழந்த பிறக்கட்டும், சுத்தமாக உனக்கு கண்டுக்கவே மாட்டேன் போ. நீ என்ன கேட்டாலும் கிடைக்காது, ஓடு.
எதுக்கு இப்படி சொல்லுதீங்க?
சொன்னா கேட்க மாட்டேங்க. பேர் நான் ஆசைப்பட்டா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறலாம், அதான் சொல்கிறேன்.
இப்போ கூப்பிட்டு போகிறீங்களா இல்லை? எனக்கு ஆசையாக இருக்குது, வீட்டிலே இருக்கேன்.
சாரிம்மா வா. சொன்னால் கேட்க மாட்டேன். வீட்டுக்கு வந்து கால் வலிக்குமாமான்னு சொன்னால் அடிப்பேன்.
கால் வலிக்கிட்ட சொல்ல மாட்டேன், வலிச்சா சொல்லுவேன்.
வலிக்காட்ட சொல்ல மாட்டியா? வலிச்சிச்சா சொல்லுவியா?
ஆமாம், வலிச்சா தானே சொல்ல முடியும்.
இங்கே எல்லாரும் வலிச்சா தான் சொல்லுவாங்க. ஆளப்பு
ஆமாம், நடந்து போவேண்ணே, காரெல்லாம் வேண்டாம். எப்போதும் கார்லேயே கூப்பிட்டு போகிறீங்க, நடந்து போவோம்.
திங்ஸ் வாங்குறதுக்கே நீ அங்கேயும் அலைவா கால் வளையுங்க. நீ இங்கேருந்தே நடந்து போனுங்க. ம் காரில் போவோம்.
வேண்டாம், நடந்தே போவோம். அப்படியே ரோட்டில் எல்லாத்தையும் பார்த்துட்டே போவோம். என்ன தெரியணும்ல எனக்கு. எப்போதும் வீட்டிலேருந்து காரில் போகிறோம், அங்கே இறக்கி விட்றீங்க பஜாரில், அப்புறம் வாங்கிட்டு அங்கேருந்து ஏறி நேரே வீட்டுக்கு தான் வர வேண்டியது இருக்குது. எதுவுமே தெரிய மாட்டேக்கலாம்.
இப்போ தெரிஞ்சுதான் என்ன பண்ண போகிற?
தெரிஞ்சுக்கிறேன் விடுங்க.
நீ தான் சொன்ன கேட்க மாட்டியே, வா. இப்போ நீ நாளைக்கு காலைல வரலையா ஆஃபீஸ்க்கு? அடிச்சேன்னு அதில் ரெண்டு நாளும் தூக்கமே இல்லைடா. தூக்கம்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்துருக்கேன். ரெஸ்ட் எடுக்கணுமா? நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வரேன். சரி, அப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா. அப்புறம் நாளைக்கு பஜார் போகணுன்னா கார் வேணும்ல? கார் வேணும். அப்போ காலைல எங்களை கொண்டு விட்டுட்டு வந்துரு. விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு கூட வந்துரு. வேண்டாம், நீங்கள் கார் எடுத்துகிட்டு போங்க. இவன் நடந்து போவேன்ட்டான். போயிட்டு எல்லா திங்ஸும் வாங்கிட்டு போனீங்க. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வாங்க, சரியா? சாயந்தரம் போல் போகிறோம், அப்போ கரெக்டாக இருக்கும். அவளும் வராங்கல்ல, அப்புறம் நடத்தி கூப்பிட்டு போகிறாங்க. நானும் நடந்து போகணும்னு சொன்னேன். அவள் தான் இப்போ நடந்து போகணும்னு அடம் பிடிக்கான். அப்புறம் என்ன செய்ய சொல்லுத? கொஞ்சம் கொழுப்பு குறையிட்டு நடக்கட்டும். நடக்க மாட்டக்கல்ல. சும்மா இரு எருமாடு. பிரியாட்டு பண்ணிடல என்ன சொன்னாவ?
நாங்கள் சர்ப்ரைஸாக போனோம் பிரியாவை பார்க்க.
ஒன்றும் சொல்லல, சொல்லியிருக்கேன். அவங்க அனுப்பி வைக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சிவாட்ட சொல்லியாச்சு சொன்னேன். மச்சான் சரின்னு சொல்லிட்டா. அக்கா என்ன சொன்னா? அவள் என்னைய பிடிச்சிக்கிட்டேன் நான் சொன்னேன்னு. உனக்கு ஃபோன் அடிக்க என்ன அடிச்சாலா இல்லையா? அடிக்கலையே. சரி மாமா ஃபோன் இட்டோம்மா, சார்ஜ் போட்டிருக்க மாதிரி.
இங்கே இருங்க வாரேன்.
கால் பண்ணியிருக்காளாடா, போச்சா.
திருப்பி பண்ணால் சண்டைக்குள்ள வருவா. ஹலோ,
என்னடா இப்போ மட்டும் ஃபோன் அடிக்க? நான் பண்ண எடுக்கல. உங்கள் பொண்டாட்டியெல்லாம் இங்கே இருந்தால் தான்டா எனக்கு ஃபோன் அடிக்கிய. ஆ பேசுவியே டெய்லி மூணு மட்டும் நாலு மட்டும் ஃபோன் அடிச்சிருந்த. நான் ஃபோன் அடிச்சா எடுக்க முடியல உனக்கு.
என்னாச்சு, என்ன சொல்கிறாக்கா? வேறு என்ன, அவர் ஆகத்த ஆரம்பிச்சிட்டா. ஃபோனில் சார்ஜர் இல்லைக்கா, ரூமில் போட்டு ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அதான் கவனிக்கல.
இப்போ மட்டும் எப்படி பண்ண?
பாலாட்ட கேட்டேன், அக்காட்ட சொன்னியா அக்கா என்ன சொன்னான்னு. அவன் தான் சொன்னான் கால் பண்ணுறேன்னு சொன்னா கால் பண்ணியான்னு. அதான் இப்போ அவன் ஃபோன் எடுத்து பார்த்தேன்.
எப்போ வந்த?
ஏழு மணி ஆகிட்டேண்ணா.
உன் முன்னாடி பக்கத்தில் தான் இருக்கலாம் இல்லையா?
இங்கே தான் இருக்கேன், என்கிட்ட தான் இருக்கேண்ணே.
இல்லை, உன் முன்னாடி பார்த்தோன்னு தான் எல்லாரையும் மறந்துடுவீங்க, வீட்டில் இருக்க எல்லாரையும். எனக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், அதுவும் ரெண்டு நாள் வேறு அங்கே இல்லைங்க.
நான் உனக்கு என்னை பார்த்தா நக்கலை தான் இருக்கும் எப்படி?
அப்படி இல்லைடா, நீ ரொம்ப பாசமாலாம் இருக்க உன் முன்னாடி மேலே.
என் பொண்டாட்டி மேலே தான் நான் பாசமாக இருக்கேன், அடுத்த பொண்டாட்டி மேலே ஏன் பாசமாக இருக்கேன்? ஒன்றும் விட பார்த்துக்கா. சரி, எதுக்கு ஃபோன் பண்ண, என்ன விஷயம் சொல்லு.
ஆமாம், நீ என்னடா நினச்சிட்டு இருக்க? பிள்ளையும் இங்கே கூட்டு வரல, கையாட்டி இங்கே வச்சு கட்டிருக்கலாம்ல, அங்கே வச்சு கட்டுற இனி வரண்டாங்க.
இங்கே வந்தேனா மகேஷ் காலேஜ் போகிறவ யார் சாப்பாடு கொடுப்பான்?
பாலாஜனா ஞாயிற்றுக்கிழமை தானே, ஒரு நாள் வந்துட்டு வந்துடலாங்க.
எருமை நீ சொல்லிட்டு வந்த எருமாடு சொன்னேன், பிடிச்சிக்கிட்டாளா? மாட்டி விட்டுட்டு தான் சொல்லுது எருமாடு. சாரி, பொங்கல் வருதுலாம், தம்பி கொண்டு வரும்.
இப்போ இங்கே வந்த பிறகு பேர வச்சிருக்கலாம்லாடா.
அதுக்குள்ளே என் பிள்ளை பிறந்துடும் லூசு.
முன்னாடி இப்போ எட்டு தானே நடக்கு, அதுக்குள்ளே எட்டாம் மாதமே வந்துடுவான் அவன் பிள்ளை.
இன்றைக்கே வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம், அவ்வளோ ஆர்வமாடா.
பிள்ளைய வச்சு தான் அவனை பாடாப்படுத்தணும், நிறைய வேலை வாங்கணும். இரு,
ஏக்கிடா, மூணு இயர் கல்யாணம் முடிச்சு உங்கள் பொண்டாட்டி வச்சுட்டு என்னை பாடாப்படுத்துறது காணாதான்.
நாங்கள் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் முன்னாடி நீ என்ன பாடுபடுத்தின? அதுக்கு தான் இது ரிவெஞ்சு.
எப்படிடா இப்போ பார்க்க தம்பிய?
பொங்கலுக்கு வருவோம்லாக்கா, அப்போ கூப்பிட்டு வரேன். என்ன எல்லோரும் வரோம்.
பிரியலா மட்டும் கூப்பிட்டு வர சொல்கிறதா?
நீ ரெண்டு பேரும் சாப்பாடு பண்ணி கொடுக்கணும்லாக்கா, காலேஜ் போகிறவங்களா பிரியலுக்கு அப்படி இல்லைல்ல, அதான் அவளை வர சொல்லியிருக்கிறேன்.
அந்த மனம் எங்க? அவனை என்னட்டு பேசுறது வேஸ்ட். அவனை நீ எது சொல்லி அதுக்கு தான் ஆடுவான் அவனை.
பேசு பேசுண்ணா, வேணா பேசு. ஏக்கா சொல்லுக்கா, எப்படி இருக்க?
ஃபோன் பண்ணால் தான் எப்படி இருக்குன்னு கேட்பியாடா. இங்கே இருந்து தான் ஒரு எருமை பார்த்துட்டு வந்திருக்கான். நீ ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னியாடா?
ஏக்கா அவன் சொன்னா நான் சொன்ன மாதிரி தானே, அப்புறம் என்ன?
சரி, பேராச்சும் இங்கே வச்சு வைப்பேன்னு பார்த்தேன், பார்த்துக்கலான்னு பார்த்தா நீங்கள் இப்படி பண்ணுவீங்களே.
சரிக்கா விடு, உன் மருமனை கூப்பிட்டு வரேன், அதுக்கப்புறம் பாரு.
உன் மருமக தாண்டா ரொம்ப ஆசைப்படுதா குட்டி பையனை பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு.
சரி சரி, கவலைப்படாதா, கூப்பிட்டு வரேன்.
எப்படிடா இருக்கான் என் மருமவன், என்ன பண்ணுறான்?
நல்லா இருக்கான், தூங்கிட்டான்.
சரிடா, நல்லபடியாக பண்ணுங்க. சாமி எப்படி சித்திக்கு சொல்லியிருக்கியா?
உன் பெரிய தம்பி ஒன்றும் சொல்லலையே, சாமியிட்ட சொன்னதான் தெரியும், அவள் என்ன சொல்லுதான்னு தெரில.
ஐயா அம்மா அப்பா வருவாங்கல்ல, சொல்லு, அப்புறம் என்ன செய்ய முடியும்?
நான் எங்கேருந்து சொல்ல, சாமியை சொல்லுவான். விருப்பம் இருந்தால் சொல்லட்டும், இல்லைன்னா இருக்கட்டும்.
சரி சொல்ல சொல்லுடா, வந்தால் வரா வரட்டா இருக்காத, சொல்லலைன்னு ஆவலாத்தி வரும்.
சரி சொல்கிறேங்க்கா. ஏக்கா
சொல்லுடா.
மச்சா கிளம்புன அப்புறம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சரியா? வீட்டில் லாக் பண்ணிக்கோங்க. சுண்டில் வெளியே அனுப்பாத.
ம் சொல்ல வேண்டாம், நான் சொன்னால் கேட்பானா?
சரி நான் சொல்கிறேன், இருந்தாலும் அவன் வெளியே விளையாட போனான்னா என்கிட்ட சொல்லு.
ம் சரிடா. சரி அம்மாட்ட பேசுனே எப்படி?
பேசலையா?
எதுக்குடா பேசுடா? அம்மா என்ன செய்வாவ? சரி ஏதோ பேசிட்டாவ கோவத்தில் வர முடியாதுன்ட்டு அதையே மனசில் வச்சுட்டு பேசாமல் இருக்கியா? அம்மா வருத்தப்படுதாவ, தம்பி பேசவே மாட்டேக்கான் அப்படின்னு.
நானே பேச மாட்டேன்னு சொன்னேன். பேசாத அளவுக்கு அவங்க ஏன் அப்படி பேசணும்? இவளை ஏன் அப்படி பேசுறாங்க? வேறு பொண்ணு நான் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருந்தேன்னா இங்கேருந்து எப்படி பேசுவாங்க சொல்லு?
வேற பொண்ணுன்னா கூட வருத்தப்பட்டிருக்க மாட்டாவடா. நந்தினினோட தான் வர முடியலன்னு வருத்தத்தில் பேசியிருக்காங்க. பேசுடா தம்பி.
பேசுவோம், நல்லா பேசுவோம்.
முன்னாடியாட்டு பேசிட்டாலா இல்லையா?
இந்த அம்மாட்ட பேசவே பேச மாட்டியா?
ஏதாச்சும் கேட்டால் பதில் சொல்லுவேன், அவ்வளோதான். இந்த மாதிரி பேசலை.
ஏய்க்கு வைத்தியம், நீ பேச வேண்டியதானே? பேசணும்ல
நான் அத்தை பேச தான் செய்வேன். ஆனால் அத்தை தான் பயந்து பேசுதாங்க. நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்களா? அதனால் நீ என்கிட்ட பேசாத, அப்புறம் உன் புருஷன் என்கிட்ட பேச மாட்டேக்கான், நீனும் பேசினா திட்டுவான் அப்படி சொல்லுதாங்க. எது வேணா சொல்லு, நான் செஞ்சு தரேங்காங்க.
அப்படி சொல்லிட்டாவளா?
பேசுங்கன்னு தானே சொல்லுதேன், பேசுங்களேன். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? நான் தான் வந்து ரெண்டு பேரையும் பேசாமல் வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேக்கு?
ஏன் நீ வந்ததுலேருந்து நான் வீட்டை பேசாமல் விட்டுட்டேன்னா என்ன? நல்லா தானே இருந்தேன் எப்போதும் போல். நான் வீட்டில் தான் பேக் எடுத்துக்கிட்டாங்க.
சரி பேசுங்க.
டேய் தம்பி
சொல்லுக்கா. அவள் பேச மாட்டா, அம்மா தான் நான் பேச மாட்டேக்கணும்னு பயந்து பேசாதாங்க அவ.
நீ கோவப்படுவேன்னு நினச்சி சொல்லுவாங்களா இருக்கும். நீ பேசண்டா.
சரிப்பா பேசுகிறேன் விடு.
சரி ஏதாவது சாப்பிட்டீங்களா அப்படி?
நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா எப்படி?
நாங்களும் சாப்பிட்டுட்டோம்.
மச்சான் வந்துட்டே இல்லையா?
இப்போ தான் வந்துச்சு.
சரி சரி, சாப்பிட்டுச்சா?
இல்லை ஃப்ரெஷ்ஷாக போயிருக்கேன். இனிமேல் சாப்பாடு கொடுக்கணும்.
சரி சரி, போய் சாப்பாடு கொடுப்போம் வை.
சரிடா.
மாமா இதான் ஃபஸ்ட் ஆஃபா?
நீ அவனை பார்த்தா தெரியலையா? பஸ் அனுக்கலாம்.
இப்படி தான் நிற்கும்ண்ணே. நல்லா இருக்கலாம். பஸ்ஸில் போமா?
பஸ்ஸுலையா? எங்கே போகணும்?
சும்மா கொஞ்சம் தூரம் போய்ட்டு வருமா?
போவோம். அதுக்கு முன்னாடி ஒன்று தரேன், வாங்கிக்கிறியா?
என்னது?
இன்னொரு அடி தரேன், வாங்கிக்கிறியா?
நான் அதை உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே. பஸ்ஸில் கூப்பிட்டு போறியான்னு தான் கேட்டேன்.
இல்லை அதுக்கு இது கொடுத்தா தான் கூப்பிட்டு போக முடியும். வாங்கிக்கிறியா? உடனே சிலிப்பிக்கா மூஞ்ச ஆளை பேர் அட்டி வாங்குவேன். வா, பிக் பஸ்ஸில் போய் வாங்கிட்டு வருமா? ம், அது பக்கத்தில் தான் இருக்கு. ம்,
வேண்டாம், டிமார்ட்டு போவோம். ஆனால் அங்கேயும் கூப்பிட்டு போங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவோம். எங்கே இருக்குது பக்கத்தில்?
இப்படியே இருந்துச்சு நடந்து போனோம்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட்டில் இருக்குது பார்த்துக்க.
அது என்னது மேலே?
அது நடப்பாதை தான், வேறு ஒன்றும் இல்லை. கீழே நடக்கிறதுக்கு போல் மேலே போட்டிருக்காங்க.
அதில் நடந்து போகலாமா?
போகலாமே.
கீழே எல்லாம் ஜாம் வைப்பாங்களா, கூட்டமாக இருக்கும். ஆட்டோ கார் எல்லாம் போகுதுல்ல, அதனால ஃப்ரீயாக நடக்கிறதுக்காக மேலே அது இருக்குது. நடந்து போவாங்க. அந்த பக்கம் ஸ்டேஷனுக்கு இறங்குவாங்க, இந்த பக்கம் அங்கே போய் இறங்குவாங்க.
படி ரொம்ப இருக்கா, ஏறி போகணுமா?
படியும் இருக்குது, ஏறதுக்கு எஸ்கலேட்டரும் இருக்குது.
அப்படியா, அதில் போமா?
நீ போயிருக்கியா அதில்?
ம்.
சரி நான் கூப்பிட்டு போகிறேன். ஆனால் அங்கே வந்து நீ சேட்டை பண்ணக்கூடாது என்ன? என் கையை பிடிச்சி அவங்க தான் வரணும். பிறகு விடுங்க நான் தனியாக தான் போகிறேன்னு போட்டேன்னா அட்டிப்பேன்.
சரி.
ஏதாச்சும் வேணுமா சாப்பிட்றியா?
வேண்டாம்.
சரி பார்ப்போம்.
எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உள்ள போமா?
போவோம்.
எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு போவானே.
ஆண்டி வாங்குவேன். மூணு மாடி இருக்கும். மேலே ஏறி எல்லாத்தையும் சுற்றி பார்த்தா என்னத்துக்காக?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கூப்பிட்டு போங்க.
சொன்ன கேப்பி அடங்காத வரலாம். வா உள்ளே போ.
என்ன கூட்டமாக இருக்கு.
ஆமாம் கூட்டமாக தான் இருக்கும். கூட்டமாக இருக்கிறதுல போயிடாத, இடிச்சிருவாங்க, புரியுதா?
சரி மாமா.
லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டலாம் படி.
எனக்கே தெரியும், நான் சொல்லுதேன். பெருசுலாம் சொல்லுதேன், நீங்கள் வாங்குங்க. சின்ன சின்ன பொருளெல்லாம் நான் எடுக்கேன்னு.
கையிலெல்லாம் பறிக்கிட்டு இருக்க முடியாது. வா ட்ராலி எடுத்துறேன்.
ட்ராலி ஊட்டிக்கிட்டே போனேன் மாமா.
ம் ஆமாம், கஷ்டம் இருக்காதுல்ல உனக்கு.
இங்கே பாருங்கள், ரேட்டையும் வச்சு அரிசியெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இது நம்மளுக்குள்ளது இல்லையே.
இருக்கும், ஒவ்வொரு பிராண்டாக வச்சுருப்பாங்க. வா, நமக்கு தேவையானது எங்கே இருக்கோ அங்கே போய் எடுத்துக்கிட வேண்டியதான்.
எல்லா பொருளும் இங்கே வாங்கிடலண்ணே.
ஆமாம் எல்லா பொருளும் வாங்கிடலாம். காய்கறி, ஃப்ரூட்ஸு, மசாலா ஜாமான், ட்ரெஸ் கூட இருக்குது. செகண்ட் ஃப்ளோரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குது. ஸ்க்ரீனு, மேப்டு எல்லாம் இருக்குது.
இன்றைக்கி ஒரு ரவுண்டு ஆட்டிக்கோண்ணே. தம்பிக்கெல்லாம் பொருள் இருக்குமா, விளையாட்டு பொருள்?
ஆரம்பிச்சிட்டியா? இருக்கும் வா. இன்னைக்கு என் கதை சோழி முடிஞ்சு, அப்படி தானே?
எதுக்கு மாமா, பைசா இல்லையா?
பைத்தியம் பைசாக்கு இல்லை. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் வலிக்குன்னு சொல்ல போகிறேன்.
சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க.
நான் சொன்னங்கிறக்காக கால் வலிக்குன்னு சொல்லாமல் இருந்துடாத, அடிப்பேன்.
நான் அப்புறம் எதுக்கு அப்படியே சொல்லிகிட்ருக்கீங்க?
ரொம்ப நேரம் நடந்தால் அப்புறம் கால் வீங்கும், வளையுதும் வலிக்கும் பல்லம்மா. சும்மாவே தூங்க மாட்டேன்.
என்ன செய்ய, உன் பிள்ளை பெருசாகிடுச்சு. எனக்கு அந்த பக்கம் திரும்ப எடுக்க முடியல, இந்த பக்கம் திரும்ப எடுக்க முடியல.
அடியா கஷ்டப்படுறீங்களா என் பிள்ளைக்காக? ஒரு ரெண்டு மாதம்மா.
பரவாயில்ல, எவ்வளோ நாளாக நான் இருந்துக்குவேண்ணே.
ம் சரி.
அதான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்களா, தூங்க வைக்கிங்க போதாதா?
ம் சரி.
நல்லா தான் இருக்குது, இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
ம் சரி சரி. எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று போதுமா? ம்
சும்மா இருங்க, ஏங்க வந்து என்னை விட்டுட்ருக்கீங்க?
சரி சொல்லு.
என் மாமா எப்போ வேண்டாம்னு சொல்லுதோ அது வரைக்கும்.
அப்படியா? சரி சரி. I love யூமா.
I love you.
போமாம்மா பா.
நான் போய் அப்படியே பார்த்துட்டே வரேன், வாங்க. ட்ராலி எடுத்துட்டு என் பின்னாடி வாங்க.
இங்கேயும் பின்னாடி தான் வரணுமா? எப்படி?
ஆமாம், என்ன பின்னாடி தானே சேஃபாக வரணும்.
சரிதான் மேடம், வாங்க.
ஒழுங்காக கூப்பிடுங்க.
சரிங்க மிஸ்ஸஸ், வாங்க.
Okay done. ஒரே ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்குது, அந்த பக்கம் வாங்க.
சரி, உனக்கு ஏதாச்சும் உடனே வாங்கிக்க.
முதல்ல வீட்டுக்கு ஜாமான் வாங்கிக்குவோம்.
சரி வா.
சூப்பராக இருக்கலாம்.
நல்லா இருக்கா?
நீங்கள் அழகாக கூப்பிட்டு வந்துருக்கலாம். நீங்களே வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தாத்தீங்க. நான் வாரேன்னு சொல்லாட்ட கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேன்.
சரி வீடு வந்துடலாம். சரி, நமக்கு சோப்பெலாம் இருக்கா எப்படி?
என்ன சோப்பு குளிக்க சோப்பா?
ம் ஆமாம்,
ஆமாம் இல்லை, வாங்குவோமா?
வாங்கிக்காங்க. உங்களுக்கு எதுவும் வேணுமா? ம் க்ரீம் ஏதாட்டும் முகத்துக்கு போட?
ம் எங்கே போட விடுதீங்க?
எனக்கு க்ரீம் போடுறது இல்லையா?
ம் போட்டாலும் இருந்தால் கண்டுபிடிக்காம இருந்துருவீங்க.
ஏதாச்சும் போடணும்னு ஆசையாக இருக்கா என்ன?
இல்லை இல்லை, ஃபேஸ் வாஷ் மட்டும் வாங்க.
ஓகே ஓகே, ஷாம்பு வாங்கிக்கோங்க.
ம்
எல்லாத்தையும் பார்த்து எடுத்துக்கோங்க, என்னென்ன தேவைங்கிறத வீட்டுக்கு.
Okay done.